அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இது ஏதோ இங்கே கேட்டோம், அது அங்கே மறந்து போச்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. இங்கே என்ன பேசினார் குரு, என்ன சொன்னார், இது பேசுகிறதெல்லாம் அவருக்கு ஏதாவது பலனா, ஏதாவது நன்மையா? அவர் ஏன் மக்களை இவ்வளோ கூட்டி இவ்வளோ சொல்லணும்? இன்றைக்கி உலக மக்கள் இவ்வளோ பெரிய இது பண்ணுற, இது வரைக்கும் எத்தனையோ கோடி ஆன்மீகவாதிங்க வந்தாங்க போனாங்க. அவங்க பேசுனதெல்லாம் மனுஷனுக்கு புரியாமையே போயிடுச்சு. நல்ல ஆன்மீகவாதிங்க நல்ல தத்துவங்களை சொன்னாங்க, ஆனால் அது ஜனத்துக்கு புரியாமல் போயிடுச்சு. ஏன்னா எல்லாம் செயல் வடிவில் போயிடுச்சு. அது யாருக்கு புரியும்? நல்லா படித்தவனுக்கு தான் புரியும், படிக்காத பாமர மக்களுக்கு பிடிக்காது. அது மாதிரி இல்லாமல் போனதால ஜனங்களுக்கு சரியாக புரியாமல் போயிடுச்சு. இதை நம்ம புரிஞ்சுக்கின்னு இந்த மக்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் அப்படின்றதுக்காக எடுத்து இதெல்லாம் தனித்தனியாக பாடல்கள் மூலியமாகவும் வாய்ப்பேச்சு மூலியமாகவும் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லின்னுக்கிறேன். இதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டும் யோசிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். யோசிக்கலைன்னா நீங்கள் கேட்டதே பயணத்து போகும். அதனால் எல்லாத்தையும் யோசிங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்மைகள் புரியும். எது வாழ்க்கை, எது முடிவு. ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்றுக்கும், ஜனனம்னு ஒன்று ஆகிப்போச்சு, மரணம்னு ஒன்று எல்லாருக்கும். ஞானியாக இருந்தாலும் உண்டு, அஞ்ஞானியாக இருந்தாலும் உண்டு. அப்போ இந்த மரணத்துக்குள்ளே எதை பிடிக்கணும்? இறைவனை பிடிக்கணும். அதனால் சொன்னான் வள்ளுவன், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல. பிறந்தது நீ நிஜம்டா, போக போகிறது நிஜம். இதை யாரும் மறுக்கவே முடியாது. இல்லைங்க நான் சாக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? செத்து தானே ஆகணும். பிறந்தா ஒரு பொருள் உருவாச்சுன்னா அந்த பொருள் அழிஞ்சிடும், அப்போ தான் அடுத்த பொருள் உருவாகும். உலகமே அழிய போகுது இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்தில். அதுக்குள்ளே நம்மெல்லாம் இறைவனை போய் அவனுடைய பாதத்தை பிடிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ பேசுகிறேன். இதை நீங்கள் நான் சொல்கிறதோட மட்டும் கேட்டுட்டு போகிறதுல பயன் கிடையாது. உபதேசத்தை ஓயாமல் ஒரு நாளும் தவற விடக்கூடாது. எதை ஒன்றா தவற விடலாம், உபதேசத்தை தவற விடக்கூடாது. அப்படி பாடம் பண்ணும்போது தான் உங்களுக்கு பல அதிசயங்கள். இன்றைக்கி மலேசியாவே டர்ன் அவுட் ஆகி போச்சு. இன்றைக்கி மலேசியாவிலேருந்து வர போனுக்குதே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ அனுபவங்கள். இந்த இன்றைக்கி கூட ரெண்டு பேர் வந்துக்கிற, மூணு பேர் வந்துக்கிறாங்க மலேசியாவிலேருந்து. அவங்க ஏற்கனவே நாலு உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி வந்து அந்த அனுபவங்களை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாகுது. அப்போ நம்ம கலை வீணாகலைன்னு. ஏன்னா குருமார்கள் ஆகிறது புக்கில் இல்லை, ஆகக்கூடாது. புக்கில் நீ குருமார்கள் ஆனால் நீயும் கெடுவ, அவன் வந்தவனையும் கெடுத்துருவேன். உன்னுடைய அனுபவத்தில் இருக்கணும், நீ அனுபவிச்சிருக்கணும். ஒவ்வொரு பாடத்தையும் நீ ஒரு குருமா மூலியமாக அனுபவிச்சுக்கணும். இப்போ நம்ம பாடங்கள் வந்து சிவபெருமான்கிட்டேருந்து திருமூலருக்கு வந்து, திருமூலர்கிட்டேருந்து பல கோடி பேருக்கு வந்து நம்மக்கிட்ட வந்துக்குது.
இது அழிஞ்சிடக்கூடாது. நான் அழிஞ்சிடலாம், நான் மறைஞ்சிடலாம், ஆனால் இந்த கலையை அழிய விடக்கூடாது. அதுதான் நான் பிறந்ததுக்கு பலனே. அதனால் இந்த கலை அழியக்கூடாதுன்னு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வறுமையிலையும் இவ்வளோ செய்துன்னு என்னால் முடிஞ்சதெல்லாம் செய்துன்னு இருக்கிறேன். இது ஏன் செய்கிற? இந்த மக்கள் எல்லாம் உண்மையை தெரிஞ்சுக்கணும். எது கடவுளுன்னு தடுமாற்றத்தில் இருக்குது. உண்மையான கடவுள் உனக்குள்ள இருக்குது. நீ இல்லைன்னா கடவுளுன்னே ஒன்றும் இல்லை. ம மனிதன் ஆயிரம் ஜாதியை வச்சுக்கிறான். ஜாதி எதுக்கு வச்சுக்கணும்? உடலுக்கு வச்சுக்கணும். உன் மூச்சுக்கு என்ன ஜாதி? கடவுள் என்ன ஜாதி? மரணம்னு ஒன்று வந்ததுன்னா அதுக்கு பேர் என்ன? ஜாதி மரணங்குதா, மத மரணங்குதா சொல்லு. அப்போது இயற்கையோடு இவன் ஒன்றி வாழவே இல்லை, இவன் செயற்கைக்கு போயிட்டான். இயற்கையை பற்றி சொல்லிங்கிறேன் நான். இவ்வளோதான் வித்தியாசம்பா. இதை கேட்டு எல்லாரும் உணர்ந்து நல்வழியில் போங்கோ, அன்போடு இருங்கோ. அன்புக்கு மட்டும்தான் எல்லா அடிமை. கடவுளே அன்புக்கு தான் அடிமை. ஆரவாரம், அமக்கலம் இதெல்லாம் பண்ணுறதுல கடவுளுக்கு வழிபாட்டுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அன்போடு இருங்கோ. யாரை பார்த்தாலும் அன்பாக பேசுங்க, அன்பாக பழகுங்க. நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இல்லாதவங்களுக்கு, இருக்கிறவங்களுக்கு கொடுக்காத, இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நீயே கெடுக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ புள்ள இப்போ பிறப்பான், படிப்பான், நல்லா இருப்பான். ஏன்னா ஒரு வேலை வெட்டி செய்யலாம். சுற்றி சுற்றி வந்து சோறு போட்டுனே இருந்தீங்கன்னா நீயே கெட்டு நிற்கிறவனு அர்த்தம். அது மாதிரி நல்லா இருக்கிறவனுக்கு உதவி செய்யாதீங்க. செய்தீங்கன்னா நீங்களே கெடுக்கிற மாதிரி ஆகிடும். முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக செய்யுங்க. அதுதான் தர்மம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு விஷயத்தை சொ செய்கிறோன்னு சொன்னால் இதை நான் செய்தேன், அதோட மறந்துடணும். அதை பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்தா தர்மம் ஆகாது, கர்மம் ஆகிடும். அந்த மாதிரி வழியில் போங்க.
விதி விதின்னு சொல்கிறாங்க ஐயா.
ம்
பிறந்த குழந்தை இறந்த உடனே அது தலை விதின்றாங்க.
ம்
விதி அது என்னவா இருக்குது ஐயா?
ஆ
விதி என்னவாயா இருக்குது? அது
காற்று நெருப்புமா இருக்குது.
தலையெழுத்து என் தலையெழுத்து எது போனாலும் என் தலையெழுத்து இப்படியா இருக்கும் அப்படின்னா அது தலையெழுத்து ஏன் அது அந்த வார்த்தை சொல்கிறாங்க?
ஆமாம். ஒருத்தன் பிச்சைக்காரனாக வரான், ஒருத்தன் கோடீஸ்வரனாக வரான். அவன் தலையெழுத்துப்படி அவன் கோடீஸ்வரனானா, இவன் தலையெழுத்துப்படி பிச்சைக்காரனாகிறான்.
இப்போ திடீர்னு போயினே இருக்கிறான், பைக்கில் வீந்து இறந்து போயிடுறான்.
தாவட்டும்.
அதுக்கு மரணம் வந்து அவனுக்கு விதி முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க ஐயா.
ஆமாம். எந்த வழியில் ஒன்றாலும் வரும் மரணம். பத்துனுக்கும் போதே செத்து போடுவான், புல்லு தடிக்கு வந்து செத்து போடுவான், பைக்கில் போய் சாவுவான், எப்படி ஒன்றாலும் சாவுவான்.
ஆமாய்யா, அதுதான் அந்த விதி தான் என்னான்ட்டு கேட்டேங்க.
அதுதான் இந்த காற்றும் நெருப்பும் சேர்ந்தது விதி. இது ரெண்டும் வெளியே போச்சுன்னா நீ படுக்க தான், நீ எப்போ போக போகிறேன்னு முடிவு பண்ணிக்கோ.
பரமானந்தம் ஜீவானந்தம்னா என்னய்யா?
நீ எந்த ஆனந்தத்தில் இருக்கிற
ஜீவானந்தத்தில் இருக்கிறேன்.
அவ்வளோதான். அதை தெரிஞ்சுக்கணும். போ, இன்னொருத்தரை பற்றி தேடாத, ஜீவானந்தத்தை பற்றி தேடாத, பரமானந்தத்தை பற்றி தேடு. பரமானந்தம்னா கடவுள், ஜீவானந்தம்னா நீ.
சரியா. பதினெட்டு படி சொல்லியிருக்கீங்க சபரிமலையில். அதில் வந்து எட்டு நாலு வேதம், ஆறு சாஸ்திரம்,
ம்
எட்டு குணங்கள் சொல்லிக்கிறீங்க ஐயா.
ஆ
அது விளக்கம் வேணும் ஐயா.
என்ன விளக்கம் வேணும்? அதான் சொல்லிக்கிறேன்னு.
அதான் நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், எட்டு குணங்கள் சொல்லிக்கிறீங்க ஐயா.
பாஸ்கர்மா பாஸ்கர்மா ஆமாம்
சாஸ்திரம் ஆறு சாஸ்திரம், நாலு வேதங்கள், எட்டு குணங்கள் சொல்லிக்கிறீங்க ஐயா.
ஆமாம்,
அது குணங்கள் என்ன விளக்கம் வேணும் ஐயா?
அதை தான் சொல்லிக்கிறேன்னா அதை கேட்டுட்டு தானே கேட்குற நீ. இன்னொரு வாட்டி சரியாக போட்டு கேளு, அதை அதில் சொல்லிக்கிறேன் எல்லாம்.
இப்போ நம்ம வந்து சித்தர்கள் ராஜயோக பாடசாலை, இது வந்து சித்தர்களோட முழுக்க முழுக்க சித்தர்களின் வழிகாட்டுதல்ல தான் ஐயா நம்மளை வழி நடத்தினார். ஐயா எது கேட்டாலும் சித்தர்களை பற்றி தான் பேசுவார். ஏன் அப்படி அப்படின்னா அவங்க மட்டும்தான் சொன்ன மாதிரி நிற்பாங்க, சொன்ன மாதிரி செய்வாங்க. இப்போ இங்கே உக்காந்துக்கிட்டு, இப்போ நான் உக்காந்துட்டு இருக்கிறேன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு நான் சொல்கிறது ஒன்று, வெளியே போய் செய்யறது ஒன்றுன்னா அது சரியா இருக்குமா? இங்கே என்ன சொல்கிறோமோ அப்படி இருக்கணும். அதுதான் சித்தர்கள் வழி. மற்ற பேச்சாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆன்மீகத்தை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, கடவுளை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் என்னன்னா மேடையில் நல்லா வந்து தமிழ் உச்சரிப்போட ரொம்ப நல்லா பவ்யமாக பேசுவாங்க. வெளியில் போய் அவங்க செயல் அது நார்மலாக அவங்க வேற செயலில் போயிடுவாங்க. ஆனால் சித்தர்கள் வழின்றது அப்படி கிடையாது. என்ன பேசுகிறோமோ, இங்கே என்ன சொல்கிறோமோ, உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதில் நிற்கணும். அப்போ என்ன ஆகும்னா உள்ளம்ன்றது ஒன்று, புறம்ன்றது ஒன்று. உள்ளம் புறம் இது ரெண்டும் இப்படி சேர்ந்த மாதிரி உள்ளம் புறமும் ஒன்றா பயணம் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா அது என்னைக்கும் நிலைக்கும், நிற்கும். உள்ளம் ஒரு பக்கம், புறம் ஒரு பக்கம், இது உயராது. இதுவே உயர்ந்துக்கிட்டு போகுதுன்னா அது நிற்காது. கடைசியாக இதுவும் அதுவும் முறுக்கிக்கின்னு இப்படி போயிடும், இல்லை அப்படி போயிடும். உள்ளம் புறமும் ஒன்றா வளரணும். அது வளர்றதுக்கான இடம் தான் இந்த ஆசிரமம். அதுதான் இந்த சித்தர்களோட வேலை. சித்தர் வழின்றது என்னன்னா அவங்க என்ன சொன்னாங்களோ அதில் நிற்பாங்க, அது மாதிரி உங்களை செய்ய சொல்லுவாங்க. அதுக்கான பலன் நீங்கள் அனுபவிக்கும் போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக இந்த சித்தர்கள் வழி ராஜயோக பாடசாலை. இப்போ இதில் என்ன சொன்னாங்க சித்தர்கள், நமக்காக என்ன சொல்லியிருக்காங்க? ஐயா வந்து இவ்வளோ விஷயங்களை சித்தர்கள் சொன்னதை தான் நமக்கு சொல்லியிருக்காரு. அப்போ இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்றத முதல்ல நம்ம பேசிக்காக ஒரு சிலது பார்க்கணும்.
இப்போ பொதுவாக வெளியில் எல்லாரும் மக்கள் தான், எல்லாரும் மனுஷன். இப்போ வெளியில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பாடம் வாங்கினவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். இவங்க என்னன்னா உள்ளுக்குள்ளேயே வந்து பார்ப்பாங்க. அப்போ உள்ளம் புறமும் ஒன்றா ஆகும் இவங்களுக்கு. வெளியில் பார்க்குறவங்களுக்கு வெளியே ஒரு மாதிரி இருப்பாங்க, உள்ள ஒரு மாதிரி இருப்பாங்க. நினைவுகள் ஒன்று இருக்கும், செயல் ஒன்றா இருக்கும். நமக்கு நினைவு தான் செயலாக மாறும். இதுதான் வித்தியாசம். அப்போது நாம் இந்த பாடம் வாங்கினவங்கெல்லாம் நினைவு என்னவோ அதை செயல்படுத்தணும். அப்போ நினைவை சரியாக வச்சுக்கணும். சரியான நினைவை முதல்ல நம்ம ஒவ்வொரு நினைவை, ஏன்னா பல கோடி எண்ணங்கள் மனசில் தோன்றிக்கிட்டே இருக்கும். அது சரியா, அந்த நினைவுகள் சரியா, எது எடுத்துக்கலாம் எது எடுத்துக்க கூடாது அப்படி பகுத்து ஆராய்ஞ்சு பார்த்து நல்ல விஷயங்களை எடுத்து நம்ம செய்யும் போது செயல் நல்லதாக மாறிடும். இப்போ அப்படிப்பட்டவங்க இந்த பாடம் வாங்கினவங்க அந்த நிலைமைக்கு வந்துடணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொன்னாங்க. இதில் என்னன்னா சத் சித் ஆனந்தம். இதுக்கு பேரே வச்சிருப்பாங்க, சச்சிதானந்தம் பேர் இருக்கும். ஆனால் அவருக்கே தெரியாது என்ன அது அதுன்னா என் பேர் சச்சிதானந்தம். இது சத்து சித்து ஆனந்தம். சத்துன்னா என்ன, சித்துன்னா சித்துன்னா அறிவு, சத்துன்னா பலம், ஆனந்தம்ன்றது மகிழ்ச்சி. இது ரெண்டும் சரியா இருந்தால் எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த சத்தம் சித்தம் சரியா இருந்தால் எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கும். அந்த அறிவுன்றது, சித்துன்றது அறிவு. இந்த அறிவுன்றது சிற்றறிவா இருந்தது. ஒரு நீ யோசிச்சு ஒரு வேலையை ஒரு முடிவெடுத்து சரியா செய்யும் போது அது சித்தா மாறும். அப்போ அந்த சித்தா மாறும்போது அந்த செயல்பட செயல்படுத்துறதுக்கு சத்து வேணும். அப்போ சத்தம் கூட சேர்ந்துடும். சத்தம் சித்தம் சேரும்போது ஆனந்தம் வரும் உனக்கு. இதுதான் வந்து சச்சிதானந்தம்னு பேரு. இதை சித்தர்கள் வகுத்தாங்க. இதை இப்படி வகுத்து தான் சச்சிதானந்தம்னு சொன்னாங்க. சத் சித் ஆனந்தம். அப்போ சிவம் ஆனந்தம், இது சித்துன்றது சிவம், சத்துன்றது சக்தி. இது ரெண்டும் ஒன்றா கலந்து ஒரு வேலையை செய்யும் போது ஆனந்தம். இது மூணு தான் சச்சிதானந்தம்னு பேர். இதையே தான் வந்து நம்ம இடகலை பிங்கலை சுழுமுனைன்னு சொல்கிறோம். இடகலைன்னா உங்களுக்கு தெரியும், வலது சந்திரன், வலது சூரியன், இது சூரியகலை அறிவு. சந்திரன் அப்படின்னா அது ஆற்றல். இது ரெண்டும் சேர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு எப்பவும். இது மாற்றி அது, அது மாற்றி இது, தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே இருக்கு. மூச்சு காற்று சந்திர கலையிலையும் சூரிய கலையிலையும் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படி ஓடுறது நாம் மாற்றிக்கிறோம். இந்த அபியாசிகள் அத்தனை பேருமே அந்த மூச்சு காற்றை நம்ம மாற்றி, அதுக்கு தான் இந்த பாடம் இல்லையா? பாடம் அதுக்கு தான் வாங்கியிருக்கீங்க. அப்போ இந்த பாடம் வாங்கும்போது அதை நம்ம மாற்றி அதை எப்படி செய்யணும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம், அப்படி நீங்கள் செய்கிறீங்க. அப்போது இது ரெண்டும் மாற்றி நீங்கள் செய்யும்போது, சந்திரக்கலை சூரியக்கலை மாற்றி செய்யும்போது இது ரெண்டுத்தையும் ஒன்றா இணையிற இடத்துல அக்னி கலை உருவாகும்.
அக்னிக்கலை உருவாயிடும். அப்போது பதினெட்டு சந்திரக்கலை பதினெட்டு, சூரியக்கலை பன்னெண்டு, அக்னிக்கலை ஆறு, முப்பத்தாறு தத்துவங்கள்ல உடல் இயக்கம். இதுதான் சரியான இயக்கமாக இருக்கும். இந்த முப்பத்தாறு தத்துவங்கள்ல உடல் இயக்கம் சீராக இயங்கும் போது, இதுக்கு தான் அந்த கொடிமரம் வச்சிருக்கிறது. வெளியில கொடிமரம் வெளியில வச்சிருக்க அந்த முப்பத்தாறு இது போட்டு வச்சிருப்பாங்க. அதில் முப்பத்தாறு அடி அது உயரம். இதோட நம்ம முதுகு தண்டோட அமைப்பு தான் அந்த கொடிமரம். அதனால தான் உட்காரும் போது இது மாதிரி சவுத்துல சாந்துக்கணும், உட்காரக்கூடாது. முன்னாடி தள்ளி உட்காரணும், முதுகு தண்டு நேராக இருக்கணும். அது பெண்ட் ஆகிடும் அங்கே போய் சாஞ்சா, சரியா? அதனால நேராக உட்காந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே போகக்கூடிய அந்த காற்று பிராணன்ற அந்த உயிர் காற்று சீராக இயங்கும். அது இயங்கும் போது சக்கரங்கள் சீராக இருக்கும். இப்போ சீராக இயங்காததுனால தான் எல்லாம் கை காலெல்லாம் முறிக்கணுன்னு வாய் முறிக்கன்னு போகிறதெல்லாம் வந்து ஆக்சிஜன் போகாததால தான், இல்லை ஆக்சிஜன் அதிகமாக போயிட்டதால. நிறைய பேர் இந்த பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறாங்களே, ரத்த அழுத்தம் இல்லையா? இந்த ரத்த அழுத்தம் ஏன் வருது? ஹைப்பர் டென்ஷன், டென்ஷனால் வருது. ஏன் டென்ஷன் வருது? மனசை மனசை நீங்கள் வந்து பக்குவப்படுத்திக்கல. மனம் போன போக்கில் போகும்போது டென்ஷன் தன்னால் வந்துடும். அப்போ மனசை வந்து சீராக்கிக்கணும். இல்லைன்னா கிராஸ் பண்ணும்போது கூட ஒருத்தன் அவன் வேகமாக தான் வரான், சின்ன பையனோ பெரியவரோ ஏதோ ஒரு அவசரமாக போகிறாரு, உன்னை கிராஸ் பண்ணி போகிறாரு. உனக்கு உடனே என்ன ஆகும்னா முட்டாள் எப்படி போகிறான் பாரு, அந்த டென்ஷன். அப்போது உங்களுக்கு பிபி சர்ன்னு ஏறும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நீ பைக்கை போட்டு கீழே விழுந்துருவ. என்ன காரணம்னா அவ்வளோ வேகமாக அந்த பிளட்டு போய் கிளாட் ஆகிடும், பிரெயினில் கிளாட் ஆகிடும். இந்த ஹைப்பர் டென்ஷன் அப்படி பண்ணும். இந்த டென்ஷன் வரக்கூடாதுன்னா மனசை சுத்தமாக வச்சுக்கணும். எவனோ எப்படியோ போயிட்டு, உலகம் ரொம்ப பெருசு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுவாங்க. உன்ன மாதிரியே எல்லாரும் இருக்கணும். நீ ரூல் ஃபாலோ பண்ணுற, நான் பண்ண மாட்டேன், நான் படிக்கலை, நேராக வருவேன், உன்னை இடிக்கிற மாதிரியே வருவேன். இடித்தாதான் நீ கேட்கணும், நான் உன்னை இடித்து நானுவேன் கிட்ட வந்து. அப்போ உனக்கு என்ன ஆகும்? பிபி ரைஸ் ஆகிடும். இவனை அடிக்கலாமான்னு தோணும். ஆனால் நீ அடித்தா கூட ஒரு அறை நான் வாங்கின்னு போயிடுவேன், எனக்கு ஒன்றும் ஆகாது. டென்ஷன் ஆகி நீ அடித்த பார்த்தியா, நீ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஏன்னா பிபி ரைஸ் ஆகி வாய் கோணைக்குன்னு கை கோணைக்குன்னு இங்கேன்னு ஊந்துட்டு கீழே தூக்கி ஆம்புலன்ஸ் வர ஒன் not எயிட்டில் ஏற்றி ஏற்றுன்னு போனால் பிளட்டு கிளாட் ஆகிடுச்சுன்னா ஆறு மாதம் கோமாவில் பார்த்துட்டு இருப்பான். சின்ன விஷயம்தான். மனம் பண்ணுற வேலை பாருங்க, சின்ன விஷயம். இவ்வளோ வேலையை மனம் பண்ணும். இந்த மனசு நம்மளை நல்லா இருக்கிறோன்னு முறுக்கிக்கும், முறுக்க வச்சிரும். எந்த பக்கம் எது இழுத்துன்னு போகுதுன்னே தெரியாது, அப்படி போயிடும். அதுக்காக தான் இந்த மனசை சுத்தப்படுத்து, மனசை செம்மைப்படுத்திக்கோ.
அப்படின்றதுக்காக தான் இது இந்த பாடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக இந்த பாடம் வாங்கினவங்களுக்கு தெரியும் இந்த மனசு எப்படி செம்மைப்பட்டிருக்குன்னு. ஒன்றும் இல்லை, முதல் பாடம் வாங்கும்போதே ஒரு பத்து நிமிஷத்தில் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. பத்தே நிமிஷம்தான், அதுக்கு மேலாம் இல்லை. முதல் பாடம் பாடம் கொடுத்த உடனே போய் பாடத்தில் உக்காந்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் மனம் எப்படி பொட்டி பாம்பா இங்கே அடங்கியிருக்கு அப்படின்றத அவங்க முதல் முறையாக அங்கே உணர்ந்திருப்பாங்க. இந்த முதல் முறையாக அவங்க உணரும் போதே அவங்களுக்கு இந்த பாடத்தில் ஒரு பிடிப்பு, அப்பா இப்படியா, இது எப்பவுமே இது மாதிரி இருந்தது இல்லையே. ஏன்னா ஒரு செகண்டுக்கு ஒரு கோடி எண்ணங்களை கொண்டு வந்து குவிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த மனசு. ஒரு ஒரு அரை மணி நேரம் அது சும்மா இருந்துட்டாலே உங்களுக்கு அப்படி ஒரு இந்த உடலுக்கு ஒரு ஆற்றல், மனசுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு தெளிவு, அதாவது மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடும், எந்த டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸ் ஆகிடும். இந்த ரிலாக்ஸை அனுபவிச்சவங்க இதை விட மாட்டாங்க.